தன் மகளை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஒரு தகப்பனின் உணர்வுபூர்வமான எச்சரிக்கை. தன் மகளை சில விஷயங்களுக்காக அடிக்கடி கடிந்து கொள்வதால் அவள் அப்பாவிடம் கேட்டாள், ஏம்பா என்னை இப்படி கண்டிப்புடன் நடத்துகிறீர்கள், என்னை கொஞ்சம் சுதந்திரமாக விடலாமே என்று அந்த மகள் அப்பாவிடம் கேட்டாள். ஆனால் அதை அப்பா சற்று கஷ்டமாகவே உணர்ந்தார். இதை எப்படி இவளுக்கு சொல்லிக் கொடுப்பது என யோசித்தார். ஒரு நாள் மகள் தன் தகப்பனிடம் வந்து, அப்பா நான் பட்டமிட்டு விளையாடப் போகிறேன், நீங்களும் வாங்க என அழைத்து கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றாள். பட்டத்தை நூலில் கட்டி பறக்கவிட்டு மகிழ்ந்தாள். அப்படி மகிழ்ந்திருக்கும் வேளையில் அப்பா கேட்டார், பட்டம் மேலே பறக்க பறக்க அழகாய் இருக்கிறது, ஆனால் அதன் விருப்பம் போல் பறக்க முடியவில்லை, அதற்கு தடையாய் இருப்பது என்னம்மா என்று கேட்டார். மகள் பட்டென பதில் சொன்னாள், இந்த நூல்தான் அப்பா அதை தன் இஷ்டத்திற்கு விடாமல் கட்டி வைத்திருக்கிறது என்று சொன்னாள். அப்படியா என கேட்டுவிட்டு அந்த நூலை அப்படியே அறுத்து விட்டார். பட்டமும் தன் இஷ்டப்படி பறந்தது. ஆனால் சற்று நேரத்திலேயே கிழிந்த காகிதமாய் கீழே விழுந்தது. அப்பா சொன்னார், மகளே, இந்த பட்டத்தை தன் இஷ்டப்படி பறக்க விடாமல் தடுக்கவில்லை. நேரான வழியில் இந்த பட்டம் பறந்து உயரங்களை கீழெடுக்க இந்த நூல் உதவியாக இருக்கிறது. இதே போலத்தான் மகளே உன் அப்பாவாகிய இதே போல்தான் மகளே உன் அப்பாவாகிய நானும் ஒரு நூல்தான். நீதான் அந்த பட்டம். நீ என்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பாயெனில் என் பாதுகாவலுடன் உயர பறக்கலாம். உன் இஷ்டப்படி வாழ நினைத்தால் அந்த பட்டம் கிழிந்து காகிதம் ஆனது போல் உன் வாழ்க்கையும் சீரழிந்து விடும். இப்போது புரிந்திருப்பாய் ஏன் உன்னை கண்டித்தேன் என்பதை. நூலாகி என்னை அறுந்து விடாதே என்று சொல்லும்போதே மகள் தன் அப்பாவை கட்டி அணைத்து கொண்டாள். ஆம் அன்பான பிள்ளைகளே, ஆம் அன்பான பெண் பிள்ளைகளே, உங்களுக்கு இனிமையாய் தோன்றுகின்ற வழிகள் ஏராளம் இருக்கலாம். ஆனால் அவற்றின் முடிவு பயங்கரமானது. எனவே பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு உங்களை வரவேற்கும். அப்பா அம்மாவின் அன்பும் கண்டிப்பும் இருந்தால் மகள் மகனின் வாழ்வு இனிமையாக அமையும். ஆகவே இன்றைய குழந்தைகளே, நாளைய இளைஞர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் பெற்றோருக்கு கட்டுப்பட்டு அன்புடனும் ஒழுக்கத்துடனும் வாழ்ந்து உங்களது பெற்றோருக்கு பேரும் புகழும் பெற்றுத்தர வேண்டும். நன்றி, வணக்கம்.